வணக்கம் மக்களே, Tamil Thagaval சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன தெரியுமா? நம்ம தமிழ்நாடு அரசு நம்மளுக்காக தர்ற சூப்பரான உதவித்தொகை பத்தி தான். அதுவும் நிறைய பேருக்கு சந்தோஷம் தர்ற மாதிரி ஒரு நல்ல செய்தியோட வந்திருக்கேன். நம்ம தமிழ்நாட்டுல இப்போதைக்கு ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் பொம்பளைங்க மகளிர் உரிமை தொகை திட்டத்துல மாசா மாசம் பணம் வாங்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. இனிமே இன்னும் நிறைய பேருக்கு இந்த உதவி கிடைக்க போகுது. ஆமாங்க, இன்னும் புதுசா பத்துல இருந்து பதினைந்து லட்சம் பேரை இந்த திட்டத்துல சேர்க்க போறாங்களாம். அப்போ மொத்தமா ஒரு கோடியே நாற்பத்தைந்து லட்சம் பொம்பளைங்க இந்த உதவித்தொகையால பயனடைவாங்க. இதுக்காக புதுசா விண்ணப்பம் வாங்குற தேதி எப்பன்னு தெரியுமா? ஜூன் மாசம் முதல் வாரத்துல விண்ணப்பம் போடுற வேலை ஆரம்பிக்க போகுதாம். பெரும்பாலும் ஜூன் மாசம் முதல் தேதியே புது விண்ணப்பங்கள் வரும்னு சொல்றாங்க. இதுக்கான பணத்தை ஒதுக்குறதுக்கு அனுமதி கிடைச்சதும் விண்ணப்பம் ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு தகவல் வந்திருக்கு. ஆனா போன தடவை விண்ணப்பம் போட்டு நிராகரிக்கப்பட்டவங்க இருக்கீங்களே, அவங்க நேரா வட்டாட்சியர் ஆபீஸுக்கு போய் மறுபடியும் விண்ணப்பிக்கலாமா? இது அவங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ். அது மட்டும் இல்லாம இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் இன்னும் ரெண்டு மாசத்துல பெருசாக்க போறாங்களாம். நிறைய பேருக்கு இது ரொம்ப சந்தோஷமான செய்தியா இருக்கும். இப்போ போன தடவை அப்ளை பண்ணி கிடைக்காதவங்க மறுபடியும் முயற்சி பண்ணலாம். புதுசா அப்ளை பண்றவங்க வழக்கம் போல இ சேவை மையத்துல போய் விண்ணப்பிக்கலாம். ஆனா முன்னாடி நிராகரிக்கப்பட்டவங்க மட்டும் வட்டாட்சியர் ஆபீஸுக்கு போகணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மகளிர் உரிமை தொகையில குடும்ப தலைவி மட்டும்தான் பணம் வாங்கணும்னு இல்லையாம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீட்ல அப்பா, ரெண்டு பையன், மூணு பொண்ணு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. யாருக்கும் கல்யாணம் ஆகல, அம்மா இல்ல. அப்போ அந்த வீட்ல இருபத்தி ஒண்ணு வயசு நிரம்பிய முதல் பொண்ணுக்கு இந்த உதவித்தொகை கிடைக்கும்னு நம்ம தமிழக அரசு சொல்லி இருக்கு. அவங்க குடும்ப தலைவி இல்லாட்டியும் பணம் கொடுப்பாங்களாம். அந்த விண்ணப்பத்தை நல்லா செக் பண்ணி அவங்க தகுதியானவங்களா இருந்தா கண்டிப்பா ஏத்துக்குவாங்களாம். இதனால முன்னாடி கிடைக்காதவங்களுக்கும் மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம விவாகரத்து ஆனவங்களுக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கும். அவங்க தனியா ரேஷன் கார்டு வச்சிருந்தா கண்டிப்பா பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ யாரெல்லாம் இந்த திட்டத்துல விண்ணப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு ரேஷன் கார்டுல இருக்கிற ஒரு பொண்ணுக்கு மட்டும்தான் பணம் கிடைக்கும். ரெண்டாவது பொண்ணுக்கு பணம் தர மாட்டாங்களாம். ரெண்டாவது பொண்ணு தனியா ரேஷன் கார்டு வச்சிருந்தாலும் கிடைக்காது. ஏன்னா ஒரே வீட்ல இருந்தா செக் பண்ணும்போது பணம் கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணுவாங்களாம். கள ஆய்வுல ஒரே வீட்ல ரெண்டு ரேஷன் கார்டு இருந்தா அதுல ரெண்டாவது ரேஷன் கார்டை நீக்கிடுவாங்களாம். அரசாங்கத்துல பென்ஷன் வாங்குறவங்களுக்கு கண்டிப்பா இந்த பணம் கிடைக்காது. வேற ஏதாவது அரசாங்க வருமானம் வந்தாலும் மகளிர் உரிமை தொகை கிடைக்காது. ஆனா அரசு ஊழியர் இல்லாம இருக்கிறவங்களோட மனைவிகளுக்கு இது பொருந்தும். அவங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. புதுசா கல்யாணமாகி ரேஷன் கார்டு வாங்குனவங்க அவங்க கணவர் அரசு வேலையில இல்லைன்னா அவங்களுக்கும் இந்த உதவி கிடைக்கும். ஆக மொத்தம் நிறைய பொம்பளைங்களுக்கு இந்த தடவை மகளிர் உரிமை தொகை கிடைக்க போகுது. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லையா? இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய முக்கியமான தகவல்களோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம Tamil Thagaval சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஆதரவு தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.